இதில் ஏதாவது சிக்கல் ஏற்படுத்துமா இந்த விபத்தில் அவங்க குடும்பத்துக்கு?
ம். ம்.
சரி, கண்டிப்பாக அதே தான் நடக்குண்டா அப்படின்னா வாக்கு கொடு. எதுவும் வராது அப்படின்னா கட்டிவிடு. எதுவுமே வராதுடா அப்படின்னா கட்டிவிடு. இதில் கொஞ்சம் சிக்கல் வருமா? இந்த விபத்து பண்ணாங்கல்ல, அதுலேருந்து ஒரு சிக்கல் அவங்க குடும்பத்துக்கு போகும் தகவல்.
வருங்களா? ஆமாங்க.
இன்னைக்கு
அவிங்களுக்கு போவும். அந்த அடிபட்டவருடைய குடும்பத்துல இருந்து போவும்.
கண்டிப்பாக சிக்கல் ஏற்படும்.
சரி, சரிங்க.
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஏன்னா ஒருத்தர் மேலே விட்டுட்டு வந்துக்கிறாங்கல்ல, அப்புறம் இங்கே வந்து காவல்துறை சும்மா விடாது. அது அடிப்படை இங்கே சொந்தக்காரன் அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நம்பர் கண்டிப்பாக வாங்கியிருப்பானுங்க, வண்டி நம்பர் நோட் பண்ணியிருப்பானுங்க.
சரிங்க. சரிங்க.
அதுக்குண்டானது பிரச்சனையை சந்திச்சு தான் ஆகணும்.
சரிங்க. இப்போ இவ இந்த புள்ள அங்க இருக்கிறதுனாலயோ, பண்றதுனாலயோ அவிங்க மூணு பேத்துக்குள்ள யாருக்காவது உயிர் சேதம் ஏற்படுமா?
கோபால் ஐயா, அங்கே இருக்கிறதுனால உயிர் சேதங்கள் ஏதாவது ஏற்படுமா அப்படிங்கிற கேள்வி முன் வைக்கிறாங்க.
ம்.
அப்படி ஏதாவது இருக்குதா அந்த குடும்பத்தில்? அதெல்லாம் இது வராதுமா,
சரி, சரிங்க.
அதெல்லாம் வராது. அந்த விபத்துக்களை இங்கேயே நடத்தி கொடுத்துட்டாங்களா, தட்டி தட்டி விட்டாங்களா, அதனால் இது வேறு கொண்டு வராது.
ஆமா. ஆ.
இவங்க நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா நீங்கள் ஒரு விநாயகர் கோயிலுக்கு ஒரு மூணு நாளைக்கு தண்ணி ஊற்றி ஒரு கற்பூரம் பற்றினா போதும்.
யாரு நான் பண்றதுங்களா?
யார் வேணாலும் ஒருத்தர் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு அஞ்சு நாளைக்கு ஆறு முகனை வினையை தீர்ப்பனை விநாயகர் எம்பெருமானே நினச்சி வேண்டி ஒரு வெள்ளை ஒரு வெள்ளை ஒரு குடம் தண்ணி ஒரு வெள்ளை கற்பூரம் படுத்தினீங்கன்னா அந்த தோஷம் போயிடும்.
ஆ. சரி, அதுக்காக நான் அதையும் அந்த புள்ளைக்காக அவிகளுக்காக நான் செய்யறேங்க.
ஆ
இப்ப செய்ய முடியாது. இன்னும் ஒரு வாரம் ஆகும். நான் ஊருக்கு வந்து தான் செய்ய முடியும்.
சரி, எங்கே விநாயகர் கோயில் இருந்தாலும் சரி, ஒரு குடம் தண்ணி ஒரு வெள்ளை கற்பூரம் ஒரு அஞ்சு நாளாக ஒம்பது நாளாக செஞ்சினா அந்த கிரக சூழ்நிலை ஒம்பது நாள் செஞ்சுன்னா ஒம்பது கோ கோளும் ஒம்பது கிரகமும் ஒன்று கூடி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
ஆ. ஆ. சரிங்க. இப்ப நான் வந்து த இப்படி வந்து இருந்து நான் சமாளிச்சு இந்த ஊத்த க கடன கட்டி மீண்டு வந்துருவங்களா?
கோபால் ஐயா, ஒம்பது நாள் இந்த விளக்கு வச்சா கண்டிப்பாக அது ஒரு சப்போர்ட் பண்ணுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஒம்பது நாள் விநாயகர் கோயில் வச்சுன்னா இந்த விளக்கு தீபம் ஏற்றினா இதிலேருந்து உனக்கு சரிவுகள் எந்த ஏற்படாது, உனக்கும் தொந்தரவு வராது, எந்த குறையும் வராது.
ஆ. ஆ.
ஒம்பது நாளைக்கு ஒம்பது குடம் தண்ணி, ஒம்பது நாளைக்கு ஒம்பது இல்லை கற்பூரம்.
ஆ.
பத்தாவது நாள் காலையில் ஒரு கிலோ சர்க்கரை பொங்கல், ஒரு தேங்காய் பழம், ஒரு டம்ளர் பால் அபிஷேகம் அந்த விநாயகர் பண்ணிட்டு அப்படின்னா உன் குடும்பத்தில் இருக்கிற மன உடைச்சல், மனவேதனை, மன இது சஞ்சலம் எல்லாம் உடஞ்சி நிம்மதியும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார் அந்த வினை தீர்ப்ப விநாயகர்.
ஆ. ஆ. சரி, ரொம்ப சந்தோஷங்க.
சரியா? உனக்கும் சார்ந்தது தான் அதெல்லாம்.
ம், ம்.
சரியா?
சரிங்க.